தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கரூர் மாநகரம் மற்றும் கரூர் புறநகர் சார்பாக திமுக அரசை கண்டித்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கரூரில் தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளச்சாராயத்தால் இறந்த 62 பேர் உயிரிழப்பு காரணமான திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தேமுதிக சார்பில் கரூர் மாநகர மாவட்டம் மற்றும் கரூர் புறநகர் சார்பில் மாவட்ட செயலாளர் சிவம் ராஜேந்திரன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டத்தில் மனு அளித்தனர். இந்த மனுவில் தமிழகம் முழுவதும் டாஸ்மாக், கஞ்சா, கள்ளச்சாராய விற்பனையை உடனடியாக தமிழக அரசு தடுக்க வேண்டும். தமிழக அரசின் துணையோடுதான் கள்ளச்சாராய விற்பனையும் கஞ்சா விற்பனையும் நடைபெறுகின்றது. இதை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தடுக்க வேண்டும். தமிழக அரசின் மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி கள்ளச்சாராய உயிரிழப்புக்கு தார்மீக பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும். மேலும் தமிழகத்தில் கள்ளச்சாராய இறப்புக்கு திமுக அரசு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். தமிழ்நாட்டின் கள்ளச்சாராய வழக்கின் உண்மைத்தன்மையை கண்டறிய இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக மாற்ற பரிந்துரை செய்ய வேண்டும். தமிழகத்தில் நடக்கும் அனைத்து சாராய ஆலைகளும் ஆளும் கட்சியினரால் நடத்தப்படுகின்றது. எனவே இந்த ஆலைகளை மூடுவதற்கு மாவட்ட ஆட்சியர் உடனடியாக உத்தரவிட வேண்டும். கரூர் மாவட்டத்தில் அனுமதியின்றி இரவு நேரங்களில் செயல்படும் சந்து கடைகளில் போலி மதுபான விற்பனை செய்யப்படுவதால் அதிகளவு உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு கரூர் மாவட்டத்தில் வெளிமாநில லாட்டரி சீட்டுகள் மற்றும் போலி லாட்டரி சீட்டுகள் விற்பனை அதிகமாக விற்பனை செய்யப்படுவதை உடனடியாக அதனை முற்றிலும் தடுத்து நடவடிக்கை எடுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக வழங்கினர். இந்த நிகழ்வில் மாநகர மாவட்ட அவைத் தலைவர் முருகன் சுப்பையா, முன்னாள் மாநகர மாவட்ட பொருளாளர் கலையரசன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பசுபாலு, தான் தோன்றி ஒன்றிய செயலாளர் வேலுச்சாமி, மாவட்ட துணை செயலாளர் பழனிவேல், கடவூர் ஒன்றிய செயலாளர் ஆல்வின் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் அருளாசியுடன் தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகத்தில் தற்போது கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய விபத்தால் கிட்டத்தட்ட 62 பேர் தற்சமயம் உயிரிழந்தனர். அவர்களை காப்பாற்றும் பொருட்டு தமிழக அரசு வலியுறுத்தி இன்று கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் தமிழகத்தில் சென்ற 25/6/2024 அன்று தமிழகம் முழுவதும் கழக பொதுச் செயலாளர் கேப்டன் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வழியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் வலியுறுத்தப்பட்ட கோரிக்கைகளை தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கஞ்சா கள்ளச்சாராய விற்பனையை உடனடியாக தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். இரண்டாவதாக, தமிழக அரசின் துணையோடு தான் கள்ளச்சாராய விற்பனையும் கஞ்சா விற்பனையும் நடைபெறுகிறது. இதை உடனடியாக ஆட்சியர் தடுக்க வேண்டும். தமிழக அரசின் மதுவிலக்குத்துறை அமைச்சர் திரு எஸ். முத்துசாமி அவர்கள் கள்ளச்சாராய உயிரிழப்பிற்கு தார்மீக பொறுப்பேற்று உடனடியாக பதவி விலக வேண்டும். தமிழகத்தில் கள்ளச்சாராய